இது மாதிரி மறைமுகமாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவரே குரு பகவான் தான். குரு வளையம்பாங்க. அப்போ அந்த வட்டத்துக்கு வரும்பொழுது நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக 11ஆம் இடத்துக்கான நீங்கள் மேஷம் செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து உங்களுக்கு ஒரு மங்கள காரியமெல்லாம் மங்கள நிகழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக காட்டுது. ரொம்ப பயன்படுத்திக்கிங்க. சரிங்க, இத்தனை விஷயங்கள் நடந்தாலும் எங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களுக்காக நீங்கள் வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பண்ணுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து இப்போ எக்ஸாம்லாம் எழுதிட்டு பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு நல்ல சீட்டு கிடைக்குமா, காலேஜில் சீட்டு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குங்க. சுய ஜாதகமும் பார்த்துக்கணும். நம்ம வந்து இது கோச்சார பலன் ஒரு 40% சொல்லலாம். நல்ல இடத்துக்கு வருதா, நல்ல இடத்துக்கு வரார். நல்ல பார்வை இருக்கா, நல்லபடியாக குரு பகவான் பார்க்குறார். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை விருத்தி பண்ணி கொடுத்துருவார்.